வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 சனி வக்ர பலன்கள். சனி கிரகமானது வர ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அடுத்த 5 மாதங்களுக்கு கும்பராசியில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே இந்த வக்ரம் பெறும் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது பலவாறாக சொல்லப்படுது. இது கிரகங்களுக்கு கிரகங்கள் நிலைகள் அப்படிங்கிறது மாறவும் செய்யும். அதே போல் ஒரு முரண்பட்ட பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பெற்றதாகவும் இது அமையும். அதாவது ஒரு நல்ல கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அது அசுப பலன்களை கொடுப்பதாகவும், அதுவே ஒரு கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமானது வக்ரம் பெறும் பொழுது அது சுப பலன்களை கொடுப்பதாகவும் அமையுது. ஸோ இந்த அமைப்பு கிரகங்களின் அடிப்படையில் மட்டுமல்ல, ஸ்தானங்களின் அடிப்படையிலுமே கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த வக்ரகதி அதிசார கதி அப்படிங்கிற கிரகங்கள் ஏற்பட்டுட்டாலே அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் முரண்பட்ட நிலைகளையே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் ஒரு விஷயம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ இந்த வக்ரகதி அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு அபரிவிதத்தன்மையில் வேலை செய்யும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே வேலை செய்யும். ஸோ அந்த வகையில் இந்த சனி இனி அடுத்த 5 மாதங்களுக்கு வக்ரகதியில் செயல்பட்டுட்டு வரும். பெரும்பாலும் சனி வக்ரகதி அடையும் பொழுது பொதுவான வகையில் சில சுப பலன்களை பார்க்க முடியும். குறிப்பாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த சுப நிகழ்ச்சிகள் போன்ற விஷயங்களை பார்க்க முடியும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், குடும்பத்தில் இருக்கிற உடன் பிறப்புகளுடைய சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், பெற்றோர்களுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த வக்கர காலங்களில் பார்க்க முடியுது. தொடர்ந்து தடைப்பட்டு வரக்கூடிய காரியங்கள் கூட சனி வக்ர நிலை பெறும்பொழுது அப்படிப்பட்ட காரியங்கள் துரிதமாக நடைபெறுவதையும் பார்க்க முடியும். ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு, சனி கொடுக்க நினச்சிட்டா அதை தடுக்க யாரும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட அந்த நிலை சனியினுடைய இந்த வக்ர காலங்களை தான் பெரும்பாலும் அமையுது. மற்ற கிரகங்களுடைய வக்ர கால அமைப்புகள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த சனியினுடைய வக்ர காலம் அப்படிங்கிறத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமையுது. தவிர இங்கே இது ராசி ரீதியாகவும் ஸ்தான பலங்களின் அடிப்படையிலையும் பார்க்கும் பொழுது இதில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்க செய்யும். அப்படி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். மகர ராசி. மகர ராசிக்கு சனியானது ராசிக்கு 2ஆம் இடத்துல அடுத்த 5 மாதங்களுக்கு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். சனியினுடைய இந்த வக்ர காலகட்டம் என்பது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். சமீப காலங்களில் மகர ராசிக்காரர்களுடைய நிலை அப்படிங்கிறது மனதளவில் தனிப்பட்ட முறையில் ஒரு தெளிவான சிந்தனையை பெற்று அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு கொஞ்சம் அமைதியான சூழ்நிலை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே ஏழரை சனியானது இவங்களுக்கு பல விதங்களையும் மன வருத்தங்களையும் வாழ்க்கை சுமைகளையும் கொடுத்து கொண்டு தான் இருக்குது. இப்போ பாதச்சனி அப்படிங்கிற நிலை போய்கிட்டு இருக்குது. பட் இருந்தாலுமே அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை இந்த மகர ராசிக்காரர்கள் பார்த்துக்கிட்டு வர்றாங்க. அதனால் இப்போது சமீப காலமாக மகர ராசிக்காரர்களுடைய நிலை அப்படிங்கிறது எல்லா விஷயங்களையுமே ஏற்றுக்கொண்டு ஒரு அமைதியான சூழ்நிலையை போய் கொண்டு இருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து சனியினுடைய வக்கர காலகட்டம் என்பது ஒரு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அமையும். அதாவது உங்களுடைய இந்த பொறுமையும் நிதானத்தையும் நீங்கள் உண்மையிலேயே கடைபிடித்து கொண்டு தான் இருக்கீங்களா அப்படிங்கிற சோதிக்கிற வகையில் சில சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அமையலாம். நீங்கள் மறந்த விஷயங்கள் அல்லது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட்டு அமைதியாக இருந்த சூழ்நிலையில் இப்போ அதே விஷயங்கள் நீங்கள் திரும்பவும் அசை போட நேரிடலாம். முடிந்து போன பழைய விஷயங்களை பற்றி உங்களுடைய மனதில் இந்த காலகட்டங்களை நீங்கள் அதிகமாக அசை போட்டு வருவீங்க. அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தலாம். முடிஞ்ச அளவுக்கு இது சார்ந்த விஷயங்களில் மகர ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறதே நல்லது. பொதுவாக இந்த சனியினுடைய வக்கர காலகட்டங்களில் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வெளி தோற்றத்தில் உங்களுடைய புற வாழ்க்கையில் பெருசாக எந்த ஒரு மாற்றங்களும் தென்படாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் மகர ராசிக்காரங்க மனதளவில் ஒரு குழப்ப நிலையும் சஞ்சல நிலையும் தென்படுவாங்க. நம்ம செஞ்சிட்ருக்கிறது சரியா இல்லையா, நம்ம போகிற வழி சரியா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பங்களும் சந்தேகமும் இந்த காலகட்டங்களில் வந்து போகவே செய்யும். சில முக்கியமான முடிவுகளை எடுத்து அதை செயல்படுத்தலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் அதை செயல்படுத்துறதுக்கு முன்னாடியே இப்போது இந்த காலகட்டங்களில் சில தேவையில்லாத குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், கேள்விகள் போன்ற விஷயங்கள் உங்களை அரித்து கொள்ளும். இந்த காலகட்டங்களில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகளை கொஞ்சம் ஒத்தி வைங்க. அதே போல் குடும்ப சுமைகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். ஒரு 1.5 வருடத்துக்கு முன்னாடி குடும்ப சூழ்நிலைகளில் ஒரு இக்கட்டான சமாச்சாரங்களை பார்த்து வந்திருப்பீங்க. அது போன்ற விஷயங்கள் திரும்பவும் உங்களுக்கு ஒரு தொந்தரவுகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த காலகட்டங்கள் அமையலாம். பட் அந்த அளவுக்கு பெரிய ரிஸ்காக அது இந்த காலகட்டங்களில் இருக்காது. திரும்பவும் அதே மாதிரி ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு மாதிரியான மன பயம் உங்களை அச்சுறுத்தும். பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு ஆகாது. வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி சில முன்னெச்சரிக்கை உணர்வோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா இது சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல அணுகுமுறைகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே பேச்சுவார்த்தைகளில் நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. இது வரைக்கும் அமைதியாக இருந்து வந்த நீங்கள் திரும்பவும் கொஞ்சம் காரசாரமான வாக்குவாதங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் முடிஞ்ச அளவுக்கு அது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றவர்களை நம்பி அல்லது மற்றவர்களை எதிர்பார்த்து எந்த ஒரு காரியத்திலும் இறங்க வேண்டாம். தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற நிலையில் வேலை செஞ்சுட்டு மகர ராசிக்காரர்களுக்கு கூடுதல் சிறப்புகளை கொடுக்கும். ஸோ ஓவராலாக இந்த சனியினுடைய வக்கர காலகட்டம் என்பது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மன ரீதியான சஞ்சலங்கள்லேருந்து அவங்க கொஞ்சம் தெளிவான சிந்தனையோடு செயல்பட்டு வந்தாலே ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.